தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா பாரம்பரிய விளையாட்டுடன் நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூர் நகராட்சியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நகராட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா சின்னமனூர் நகர்மன்ற தலைவர் ஐயம்மாள் ராமு தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் அனைத்து மதத்தைச் சேர்ந்தவர்களும் ஒன்றாக இணைந்து ஒரே மாதிரியான உடை அணிந்து பொங்கல் வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளான கோலப் போட்டி, கயிறு இழுத்தல் போட்டி, இசை நாற்காலி, உரியடித்தல் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. நகராட்சி ஆணையாளர் கோபிநாத் சிலம்பம் சுற்றி நடனமாடி மகிழ்ந்தார். இதை பார்த்த நகராட்சி பணியாளர்கள் கைத்தட்டி மகிழ்ந்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் அனைவரும் ஒன்றாக இணைந்து வைக்கப்பட்ட பொங்கலை கோவிலில் வைத்து சாமி தரிசனம் செய்து அதனை அனைத்து பொதுமக்களுக்கும் பிரசாதமாக வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையாளர் கோபிநாத், 10ஆம் வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ஜெகதீசன், 3ஆம் வார்டு நகர்மன்ற உறுப்பினர் நயினார் முகமது, நகராட்சி ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் அனைத்து மதத்தைச் சார்ந்த பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.